சொல்லுங்கள்.
நார்மலாக ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசினாவே நல்ல ஒரு ஸ்டோரியை சொன்னாவே ரீல் விடாத பேய் கதை விடுறேன்றாங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் படத்துக்கே பேய் கதைன்னு வச்சுருக்கீங்க, இதில் என்ன ரீல் சொல்ல போகிறீங்க? ரீலா இல்லை ரியலா?
இது ரீலாக ரியலான்றதுலாம் இல்லை சார். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு த்ரில்லர் படம், த்ரில்லர் அண்ட் சஸ்பென்ஸ் படம். இது நீங்கள் வந்து பேய் படம் ஜான்ராவும் எடுத்துக்கலாம், ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் ஹாரர் ஃபில்மாக கூட பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்கல்ப்டட் மூவியாகவும் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ க கதையோட டைட்டில் வந்து ப படத்துக்கு தேவையாக இருந்தனால தான் அதை வச்சது வச்சுருக்கோம், இந்த பேய் கதை அப்படின்றது. படம் முழுக்க முழுக்க நான் சொன்னேன் இல்லையா, இது ஃபேமிலி என்டர்டெய்னர் முதலே சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு பேயை வந்து பேயை வந்து வேறு மாதிரி காட்டுவாங்க படத்துலலாம். நாங்கள் அந்த பேயை வந்து இந்த படத்தில் வேறு மாதிரி காமிச்சிருக்கோம். ஸோ அவ்வளோதான்.
இல்லை, ட்ரைலர் காமிச்சோம் காமிக்கும் போதே அது பிக் பாஸ் கண்டென்ட் மாதிரி தெரிஞ்சுது. ஒரு ரூம் உள்ளே போயிட்டு ஒரு வீட்டு உள்ள மாட்டிக்கிற மாதிரி, பின்னாடி இருந்து பேக் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து பேசிச்சு.
இல்லை கண்டென்ட்
ஸோ விஜய் கே கேபிஒயில் அவர் இருந்தாருன்னு அதே கதையை கொடுத்துட்டாரா?
இல்லை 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 சார், நீங்கள் நீங்கள் சொல்கிறது மாதிரி உள்ள கதை இல்லை, இது முழுக்க முழுக்க வேறு கதை தான். சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம்.
சரிங்க சார். சரி,
இல்லை இல்லை அங்கேயே அங்கேயே ஃப்ரண்ட்டில் வைங்க.
ஓகே. அதான் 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 வந்து இதில் வந்து படத்தில் வந்து நாங்கள் முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணும்போது ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பேய் படம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்லேயே படத்தை நாங்கள் எழுதலை. ஸோ ஸ்கிரிப்டிங் உக்கா உட்காரும் போது டைலாக்ஸ்லாம் உட்காந்து நாங்கள் எழுதும் போதே வந்து இது ஒரு பேய் படம், பேயை வச்சுலாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நாங்கள் கதையை எழுதலை.
இல்லை, ஹாரர் ஒரே ஒரு செக்மெண்ட் தான் ஹாரரா, இல்லைன்னா வந்து ஃபீல்க்காக கொடுத்துருக்கீங்களா?
அது ஒரு ஃபீலுக்காக ஒரு இதுதான் சார், ஒரு எலிமெண்ட் தான். இது வந்து படம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்கோபிஃபைடாக எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா படம் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே த்ரில்லிங்காக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எந்த போர்ஷன் வரைக்குமே த்ரில்லிங்காக தான் இருக்கும். பட் அதுக்குள்ளே என்ன எலமெண்ட் இருக்குன்றதை நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்
சார், ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருந்தா சில இதுக்கு, ஏன்னா எல்லா ஆடியன்ஸும் கேட்டர் பண்ண வேண்டியிருக்கு, எங்கேயாவது ஒரு பிட் லூப் ஹோல்ஸ் ஏதாவது செட்ரேட் பண்ண வேண்டியிருந்தா?
சார். கண்டிப்பாக சார். ஏன்னா காம்ப்ரமைஸ் இருக்கும், அதாவது வந்து பட் ஆனால் அதை வந்து எப்படி நம்ம அந்த காம்ப்ரமைஸை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோன்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லா இதுலேயுமே காம்ப்ரமைஸ் இருக்கும். நீங்கள் எல்லா செக்மெண்ட்ஸும் போகும்போது நம்ம ஒன்று யோசிக்கும் போது அந்த இடத்துல ஒரு மைனர் காம்ப்ரமைஸ் இருக்கும். பட் அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். என்ன தான் அது காம்ப்ரமைஸாக இருந்தாலும் அதை எப்படி அதை கரெக்டாக கொண்டு வரணுன்றதை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் நிறைய படங்கள் அனிமேஷன் போர்ஷன்ஸ்லாம் வந்து அனிமேஷனை வேறு மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும். அதாவது ரொம்ப பிரம்மாண்டம், ரொம்ப அனிமேஷன்னாலே அப்படி தான் பார்க்குறோம் இல்லையா, பிரம்மாண்டம், அதில் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க, அதோட போர்ட்ரேஷன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து விஆர் டெக்னாலஜி, இப்போ குழந்தைங்களாம் விஆர் போட்டு விளையாடுறாங்க இல்லையா, சும்மா கண்ணில் மாட்டிப்பாங்க, அவங்க போவாங்க, திடீர்னு பார்த்தா டமால் விழுந்து விழுகிற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. ஏன்னா உள்ளே நடக்கிறது என்னன்னு தெரியாது. பட் உள்ளே வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த விஷுவலைஸ் எஃபெக்ட்ஸை கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் கொஞ்சம் சில ஏரியாங்களை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. ஏன்னா டெக்னாலஜி ஓரியன்டாக போகும்போது, இப்போ அன்ரியல் இன்ஜின் அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போகும்போது அதில் சில விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. பட் அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். ஏன்னா கதைக்குள்ளே வரும்போது அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம்.
Thank you sir, thank you sir.
ச Sabesh sir, Sabesh sir, நீங்கள் தேவா சார் தேவா சார் ஃபேமிலிலேருந்து வந்திருக்கீங்க.
என்னையும் ஆ சொல்லுங்க.
தம்பி வந்து வந்திருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா.
ஆ
எங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. நானும் ஒரு படத்துக்கு மேலே தேவா சார் இசையமைத்திருக்காரு, நிறைய மக்கள் ரீச் ஆயிருக்காரு.
ஆமாம். ஆ
ஸ்ரீகாந்த் தேவா சார் கூட அந்த கருவறை படத்துக்கு தேசிய விருது வாங்கியிருக்காரு.
ஆ
தேவா சாருக்கு தேசிய விருது கிடைக்கல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாம், எவ்வளோ நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, நல்ல பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் என்ன சொல்லுவீங்க, தேவனா கானான்னுவீங்க. அது கிடையாது. ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் மற்ற அஞ்சு பாட்டும் மெலடி சாங் இருக்கும், அதை நீங்கள் கேட்டுருக்கலாம். ஆனால் ஒரு அது என்னமோ தெரியல, அவருக்கு இதுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. அது என்ன பண்ணாது, நலம் நல்லா அறியாவல் காதல் கோட்டைக்கு கிடைச்சிருக்கணும். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது. தேவா வாங்கினா அண்ணன் வாங்கலைன்னா இந்த பையன் வாங்கிட்டார் இல்லையா, அது போதாதான் நமக்கு இல்லையா? Thank you sir.
Direct sir, இது வந்து பயமாக இருக்குமா இல்லை காமெடியாக இருக்குமா?
சொல்லுங்கள். காமெடி கலந்த பயமாக இருக்கும் சார். ஏன்னா பயம் இருக்குது கண்டிப்பாக, சில ஸ்பாட்ஸில் பயம் இருக்குது நிறைய. அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். படம் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு லேயர்ஸுமே உங்களை வந்து கன்ஃபியூஷன்லேயே கொண்டு போகும். அந்த மாதிரி உள்ள படம். அதில் சில இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயப்படுற எலமெண்ட்ஸும் இருக்குது. அந்த பயன்றதை நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ குழந்தை பார்க்கும்போது பயப்படுற அந்த பயம், அந்த ஸ்கேரி பயம் கிடையாது. அதை அதான் நான் சொன்னேன், ரத்தம் கிடையாது, அறுத்து போடுறது கிடையாது, கை ஏதோ பிச்சு கிடக்கிறது கிடையாது, இல்லை உங்களை சவுண்டை வச்சு டமான்னு உங்களை பயப்படுறது கிடையாது. பட் சில இடத்துல அந்த ஸ்பாட்ஸ் வச்சுருக்கோம். அதை நான் இப்போ சொல்ல முடியாது, படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸ் உங்களுக்கு புரியும்.
மியூசிக் டைரக்டர் சார், சார் இதில் உங்களுக்கு இசையமைக்கும் போது உள்ள சவால்கள் எப்படிங்க சார்?
ஆக்சுவலி இதில் எனக்கு சவால்லாம் ஒன்றுமே பெருசாக இல்லை. ஏன்னா நானும் அவனும் மியூசிக்கில் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் கேட்டது நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். பெரிய எனக்கு கஷ்டமாக தெரியல.
ஆ டைரக்டர் சார், ஒவ்வொரு முறை பேசும்போதும் ரெண்டு மூணு பேர் பேசும்போது வந்து குடும்ப கதை குடும்ப கதை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஆ
பட் பேய் கதைன்னு எதுக்கு டைட்டில் வச்சிங்க? இப்போ குடும்ப கதை வேறு எதனா டைட்டில் வச்சுருந்தீங்களா? பேய் கதைன்னு ரெண்டாவது டைட்டிலாக எப்படி?
சார், இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு பேய்ன்ற ஒரு ஜான்ரில் ஒரு படம் பண்ணும்போது இந்த டைட்டில் கரெக்டான கதை தானே. இது வந்து ஃபேமிலிக்காகன்றதுக்காக உள்ள பேய் கதைன்னு வைக்கல, அந்த மாதிரி ஒரு பாயிண்டில் எதுவுமே வைக்கல, அது அப்படி யோசிக்கல. இந்த பேய் ஜான்ரு தான் இது வந்து பேய் ஜான்ரு இருக்குது இந்த படத்தில். அப்படி ஒரு ஜான்ரு இருக்கும்போது நான் இந்த டைட்டில் எனக்கு அது ஆப்டாக இருக்கும் அப்படின்றதான் முதல்ல எனக்கு தோணுச்சு.
இந்த கதையை குடும்பத்தோடு வந்து பார்க்கலன்றதுனால அது குடும்பம்.
ஆமாம் ஆமாம் சார்.
இல்லை, பேய் கதையும் குடும்பத்தோடு பார்க்கலாமே.
பேய் கதை குடும்பம் ஏன் சார் இப்போ இப்போ காஞ்சனா வந்துருந்தது, எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அதிகமாக போய் படம் பார்க்குறாங்க, கரெக்டுங்களா? முனி இதெல்லாம் அந்த சீசன் அந்த அந்த ஃபுல்லாகவே இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் வந்தது, அதுவும் போய் ஃபேமிலியாக தான் உட்காந்து படம் பார்க்குறாங்க இல்லையா? பேய் படங்கள் எல்லாரும் பார்க்குற ஒரு செக்மெண்ட் தான். அது நம்ம எப்படி காட்டுறோன்றது. நான் இப்போ வந்து ஹாரிஃபைடாக அதை காமிச்சேன்னா அது எனக்கு கண்டிப்பாக சென்சாரில் வரும்போது உங்களுக்கு அது தெரியும் இல்லையா? அவ்வளோ ஹாரிஃபிக்காக இருந்ததுன்னா படம் அது வேறு கேட்டகரியில் போயிடும்.
சப சபேஷ் சார் சார் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லோரும் மொத்தமாக குத்தகை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு சார்ஜ் பண்ணிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையே கொடுக்கறதில்ல. உங்கள் யூனியன் அதுக்காக என்ன செஞ்சுட்டு இருக்கு சார்?
நாங்கள் நான் நான் வந்து யூனியனில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், செக்ரட்டரி முரளி.
அதனால தான் கேட்குறேன் சார். ஆமாம் சார்,
எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம்
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொழிலாளர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சார்.
அது வந்து
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிறவங்கெல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க.
அவங்க ச சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது.
எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன்ஸ். அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே தெரியறதில்லை. அதனால
அவங்க பெரிய மியூசிக் டைரக்டர் நீங்கள் போய் சொல்லணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள்.
சார் சொல்ல தான் சார் முடியும். நம்ம என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க முடியும்?
இது அவங்க அவங்க சில விஷயங்கள் சில அடாப்டேஷன் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
சித்ராமணி சார் நாற்பது வருஷமா இருக்கீங்க, நேற்று பிறந்த நாள் கொண்டாடினீங்க. ஃபிலிம் ரோல்ல படம் எடுத்து நீங்க டிஜிட்டல் வரைக்கும் வந்துட்டீங்க. நம்ம ஏன் ஃபிலிம் கம்பெனி ஊட்டியில மூடினாங்க நம்ம கேட்க முடியாது.
Sir sir
அது மாதிரி வாசுதேவன் சார் சொன்னாரு, காம்ப்ரமைஸ் இருக்கான்னு கேட்டாரு. கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் இருக்கு, பட்ஜெட் வைஸ் இருக்கு. இல்லை பொதுவாக ஒருத்தனை சாவடிக்கிறது தான் மேட்ரு. மிஷின் கன் வச்சு ஒரு அறுபது புல்லட் வச்சு அடிக்கிறதோட ஒரு துப்பாக்கியில் எடுத்து டப்புன்னு சுட்டுறது இருக்கு. அது மாதிரி காம்ப்ரமைஸ்களும் இந்த படத்துல இருக்கு. ஆனால் கதையும் கதாபாத்திரங்களும் சிதைக்காத அளவுக்கு அருமையாக வந்திருக்கிறது.
sir sir sir
அனைவரும் வந்திருந்து இப்படத்தை வாழ்த்துமாறு
ஆ சொல்லுங்கள்.
இது இதில் இன்னொன்று, எல்லாருமே ஆர்டிஸ்ட் நடிகர் எல்லாரும் உட்கார வச்சிருக்கீங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
Technician, D O P, editor, stunt master எல்லாம் உழைச்சாங்க பயங்கரமாக கடுமையாக. ஏன் அவங்கள மேலே இது வரைக்கும் நான் அந்த மாதிரி டிஓபிங்களை கீழே உட்கார வச்சு பார்த்ததில்ல, எடிட்டர் உட்கார.
இல்ல மேல கூப்பிட்டு பேசணும்,
இல்லை சார், ஆக்சுவலாக மேலே தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்தோம்.
போட்டோ எடுத்தோம், குரூப் போட்டோ எடுத்தோம், தனித்தனியா பேசினாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் உட்கார்ற இடம் எங்கே உட்காருறது? இப்போ எல்லாரும் பேசணும் இல்லையா?
எல்லாரும் எல்லாருமே பேசினாங்க.
இப்போ நீங்கள் நீங்கள் கேள்வி கேட்கணும்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். கேள்வி கேட்கலாம். நீங்கள் அவர் வேணாம் தான் சொல்கிறாங்க.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.